நான் வந்தது கரெக்டா 6 மணிக்கு வந்த மச்சான்.
5:45க்கெல்லாம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் மண்டபம் ஃபுல்லா இருந்தது. நீ வரப்போற பாட்டு பாடுறன்னு தான் பாதி பேர் பிச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க சொல்லாம கொள்ளாம.
அப்படி
மறுபடியும் வந்து இருக்கிறவங்களே நீ எதுக்கு இப்ப கிளப்பிட்டு இருக்கிற?
இல்ல இல்ல, எல்லாமே இசை ஜாம்பவான்கள் தான் உட்காந்துருக்காங்க. தயவுசெய்து தப்பா நினைக்க வேணாம். இடையில 2-3 வார்த்தை பாடினா இவ அண்ணா கிங்க அண்ணன் வந்திருக்காரு. நீ இப்ப நம்ம என்ன தப்பா பண்றது? அண்ணனுக்கு ஒரு மைக் கொடுங்க.
அதாவது ரிஹர்சல் பண்ணிட்டு ஸ்டேஜில் ஏறுறதுன்றது வேற, என்ன பண்ண போறன்றது ஸ்டேஜில் ஏறினதுக்கு அப்புறம் ரிஹர்சல் பண்றோம் பாத்தியா?
முத்துக்கல் அண்ணன் வர சூப்பர்,
அந்த ப்ரோக்ராம் தான் நல்லா இருக்கும்.
அதுதான் நல்லா இருக்கு, உண்மைதான்.
அப்படித்தான் நிறைய இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா அண்ணன்
டிவியில் அப்படித்தான் நிறைய இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஏன்னா நம்ம எல்லாம் ரெடி பண்ணி மனப்பாடம் வந்து கூட பாதி விட்டுருவோம், மறந்துடுவோம்.
மறந்துடுவோம்.
இங்க வந்து அப்படியே ஸ்பாட்ல வருதுல்ல.
ஆமா
இப்பெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு பண்ணாதான் ரசிக்கிறாங்க.
ஆமா, பண்ண மாட்டேன்.
முறையா எதுவும் பண்ணா ரசிக்க மாட்டேங்கிறாங்க. இப்பெல்லாம் ரசிக்கிறதுலாம் வேற மாதிரி இருக்காங்க.
அப்போ முல்லையோட பாட்டை தான் ரசிப்பாங்கன்றீங்க நீங்க.
இருக்கலாம், அவர் பாடுறதை பொறுத்து.
இல்ல அண்ணே, ஆமா அண்ணே, அவரு 4-5 பட்டதாரின்னு ஒரு நல்ல கவுண்டர் போட்டாரு.
அது பாடினதுக்கு அப்புறம் தான் தெரியும். மூணு தான், மூணு நீ சேர்த்த மூணு.
3 பட்டதாரி என்ன முத்துக்கால அண்ணன் 3 பட்டங்களை வாங்கியிருக்காரு. பெரிய விஷயம், பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். என்ன பாட கூப்பிட்டாரு, நான் 2 லைன் பாடட்டுமா?
பாடுங்க சார்.
சரி வேணான்னா விட்டுருவா போற.
அண்ணே தலைவா, இது கொஞ்சம் பாடுற மாதிரி ஏதாவது கொஞ்சம் லைட்டா டிலே வச்சுக்கோங்க. Thank you.
என்ன ஃபேன் இந்த பக்கம் திருப்பணுமா?
வேண்டாம் வேண்டாம், நமக்கு நிறைய ஃபேன்ஸ் இங்க இருக்காங்கல்ல.
பாடுறதுக்கு முன்னாடி சாதகம்லாம் பண்ணணுமே.
ஆமா, சாதகம் பண்ணிட்டு தான் வந்தப்பா.
எங்க கூவத்துலையா?
யோ, என்ன கருப்பு கலர் ட்ரெஸ் பார்த்தா அப்படி பார்த்தியா? இல்லப்பா, நான்லாம் வீட்டில் உட்காந்து தனியா நான் பாத்ரூம் கதவு சாத்திட்டு பாடுவேன். அவ்வளோ எல்லாருமே நான் பாத்ரூம் கதவு தந்தா 10 பேர் வீட்டில் நிற்பான்.
எல்லாம் சாப்பிட்டுட்டு பண்ணாதான் உங்களுக்கு சேஃப்டி. இல்லைன்னா ஏதாவது அடிக்க வந்தாங்கன்னா
இப்போ பாடுறேன் பாருங்க.
பாடுங்க சார்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்,
இங்கதான் சொல்லணும், அதுதான் மைக் கொடுத்துருக்காங்க உனக்கு. எங்க சொல்லுவேன்னா
நீ செய்த தியாகம் என்னென்னவென்று
இல்ல, அதெல்லாம் நீ நிறைய சொல்லலாம். நான் செய்த தியாகங்கள் நிறைய இருக்கு, அதெல்லாம் நீ சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
என்ன பாட விடுவானா மாட்டேன்.
நான் புகழ் விரும்புறது இல்லை, பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு இடத்துல நீ சொல்லும் போது
அதான் அவர் வந்து திட்டாரு, யோ இன்னைக்கு பாடுறது வந்து இந்த பாட்டை ஏன் பாடுன்னு கேட்கிறாருப்பா குருக்குலையா. சாரி, லவ்வர்ஸ் இருக்காங்களா, லவ்வர்ஸ் பாட்டு ஒன்று பாடட்டுமா?
லவ்வர்ஸ் பாடுறது இருக்கட்டும், நான் இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன மச்சான்?
நீ டெய்லி இந்த காலேஜ் காலேஜ் வாசலா சுத்திக்கிட்டு இருக்கிறியாமா, என்ன விஷயம்?
ஆமா, இப்ப நிறைய காலேஜ் போயிட்டு இருக்கேன்.
என் பேரன் பேத்திக்கு ஏதாவது சீட்டு வாங்க போறியா?
யோ, காலேஜ்ல ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்கப்பா, ஷோக்கு போயிட்டு இருக்க மச்சி.
காலேஜில் ஃபேன்ஸ் இருக்காங்க, உனக்கு இருக்காங்களா?
கால கொடுமடா சாமி. சார் தப்பா நினைக்காதீங்க யாரும். இப்போ நிறைய ஷோ ஸ்டேஜ்ல, எந்த ஸ்டேஜ்ல காமெடி ஷோ பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாட்டு பாட சொல்றாங்க. அதனால காலேஜ்ல போனா இந்த பாட்டு பாடுறது.
காமெடி தான் நல்லா இல்லை, பாட்டாவது நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்றாங்க போல இருக்கு.
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும்,
யோ, எல்லாம் ஏற்கனவே டையர்ஸ் தான் உட்காந்துருக்காங்க.
உன் காதோறும் உரையாடித்தான் ஜென்மம் தீரும், மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும்,
கருங்கூந்தல் இதுக்கு நான் கவுண்டர் போடல, நீயே போட்டுக்கோ.
என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும், என் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை.
மைக் இருக்க மறந்துட்டியா?
என்னென்ன பண்றது இப்போ? எந்த பாட்டுமே பாட விட மாட்டேன். இப்ப டிஎம்எஸ் ஐயா பாட்டு தான் பாடணுங்கிறாப்ல. இப்ப டிஎம்எஸ் ஐயா பாட்டு பாடிடுவா?
அவர் தான் இப்போ கூட சண்டைக்கு வர முடியாது.
ஆனா அது
நீங்க என்ன பாட வந்தீங்கன்னா அதை பாடிட்டு இருக்குது. அதே என்ன கேட்டுட்டு நீங்க சொன்ன மாதிரி சொன்னா கேட்காம போறீங்க.
இல்லை, எனக்கு ஒரு ஆசை.
அண்ணா சொல்லுங்க, குருகுல சொல்லுங்க.
அதாவது முல்லை வந்து எனக்கு பாடையில பார்க்க ஆசை எனக்கு.
ம் ஐயா முல்லை பாட பார்க்க
இல்லை, பாடும்போது பாடு, நீ பாடும்போது எனக்கு
பாடு.
தங்கு ரொம்ப ஸ்லிப் ஆகுது சுவாமி உங்களுக்கு.
ஐயா எப்பவுமே நல்ல வார்த்தையா தான் பேசுவாரு. போன் அட்டன் பண்ணதும் அம்பாள் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களை கேட்கவே இல்லை. இன்னைக்கு டேட்டு ஷோவுக்கு கேட்கவே இல்லை. நான் தஞ்சாவூர்ல இருந்து அடிச்சு அடிச்சு விழுந்துட்டு இருக்கேன், கேட்கவே இல்லை.
இல்ல, எப்பயுமே யார்கிட்டையுமே கேட்க மாட்டாரு.
ஐயா முல்லை அது ஒரு நல்ல
அவரே எல்லார் பேரையும் பத்திரிகையில போட்டுருவாரு. எங்க எல்லாருக்கும் ஒரு ஷீல்ட் ரெடி பண்ணிடுவாரு.
நல்ல பழக்கம் தான். ஆமா
ஃபங்க்ஷனுக்கு நீங்க வரலன்னா அவ்வளவுதான்ற மாதிரி ஒரு பெரிய பிளாக்மெயில் இருக்கும். எத்தனையோ பெரிய பெரிய நிகழ்ச்சிகள், சேனல் நடத்துறது, ஸ்டார் நைட்ஸ் எவ்வளோ நாங்கள் கலந்துருக்கிறோம், போறோம் வரோம், அதெல்லாம் வேற.
ஆமா,
பட் முழுக்க முழுக்க ஒரு அன்புக்காகவே ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது இந்த நிகழ்ச்சி தான்.
உண்மை உண்மை.
உண்மை உண்மை.
அவருடைய அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவரை ஆனர் பண்ணணும், அவருடைய அந்த சந்தோஷத்துக்காக வந்து பங்கேற்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இதுல எங்களுக்கும் வந்து பெருசா நாங்களும் பிளான்லாம் பண்ணல.
கண்டி
அவருடைய அன்பு, அந்த ஒரு அன்புக்காக மட்டும்தான் இந்த மேடையில் இருக்கும்.
சொன்ன மாதிரி, நீ சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இப்படிதான் சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அம்பாள் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கட்டுங்க ஐயா, நிறைய இருக்கு உங்ககிட்ட.
அம்பாள் ஆசீர்வாதம் மட்டும் இல்ல, அன்பால் ஆசீர்வாதம்.
அடடடடடடா பின்றாங்களே. சரி ரைட்டு ஐயா, இப்ப தப்பா நினைக்காம இந்த 2 நிமிஷம் அண்ணெல்லாம் டான்ஸ் ஆடுவாரு.
நீ என்ன பேசினாலும் தப்பா தான் நினைக்க போறோம்.
விடப்பா டிஎம்எஸ் ஐயா அண்ணா எப்படியோ கஷ்டப்பட்டு நீங்க அவர் போன்
ஏன் ராஜா சார் பாட்டு பாடேன், ராஜா சார் பாட்டு பாடேன்.
ஏப்பா கோர்ட்டு கேஸ்ன்னு நம்ம போயிட்டு இருக்க முடியுமா? யோ என்னையா கோர்த்து விடுறதுலயே வேலையா வச்சுட்டு இருக்கான் அவங்க, பெரிய ஜாம்பவானே பயந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தப்பா நினைக்காதீங்க யாரும். பாடுதாமண்ணே லிரிக்ஸ் அண்ணே, லிரிக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க
பாத்தியா உசாரா அந்த கவுண்டருக்குள்ள நான் வரல,
அண்ணா. இந்த பாட்டுக்கு அண்ணா
எட்டு குத்து அவனை சொல்ல வச்சிட்டேன். கேஸ் என் பக்கம் வராதுப்பா.
டான்ஸ் ஆடுறீங்களா?
என்னடி ராக்கம்மா வந்து சிவாஜி மாதிரி
சித்தப்பா இங்க வந்து ரிஹர்சல் பண்ணக்கூடாது சித்தப்பா.
பாருங்கம்மா.
ஏதோ தப்பா சொல்லிட்டு விடுங்க, மானத்தை வாங்காதீங்க.
என்னடி ராக்கம்மா வந்து எம்ஜிஆர் படம் தானே கேட்கிறாரு
அது ஜெமினி கணேசன் பாட்டுனா ஏன்னா நீ வேற
ரொம்ப
சார். இவர் பாடுற பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடுறேன் சார்.
அவ்வளவுதான். எம்ஜிஆர், ரஜினி, கமல், விஜய் எல்லா ஆர்டிஸ்டும் வாங்கினேன்.
எல்லாமே வருவாங்க. போடுங்க போடுங்க போடுங்க.
ஓகேவா? ஓகே.
மைக் இப்படி கொடுத்துட்டு ஆடுங்க. இப்போ நீ பாட போறியா இப்போ?
ஆமா
ஐயோ எதுக்கு இந்த விபரீத விளையாட்டு? அவங்க எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தாங்க இப்பதான்.
இல்லப்பா, ஒரு லாக்டவுனுக்கு முன்னாடி வந்து நாகூர் அனிபாபா ஐயா பாட்டை இவர் ஒரு தயவால பாடினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அண்ணே அந்த பாட்டு இந்த இது பண்ணோம்ல, என்ன பாட்டு, உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், இதை பாடினதுக்கு அப்புறம் ஒரு 18 கண்டில பாடிட்டேன்பா.
இல்ல இல்ல, நீ பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தொல்லை தாங்க முடியும் லாக்டவுனே போட்டானுங்க, யாரும் கூடக்கூடாதுன்னு. நீ லாக்டவுன்லயும் போய் பாடியிருக்க பத்தியா?
சரி விடுப்பா, என்ன பாட விடுறே இல்லையா?
சரி நீ பாடு. அப்ப நான் வந்து
பாடறா எங்க போய் ஏன்னா ஏதோ அமைதியா
ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றவா
மியூசிக்லாம் நீ அவர் கண்டக்ட் பண்ணுவாரு, இருந்தாலும் நீ கூட.
சொல்லி கொடுக்கவா எல்லாத்துக்கும்?
ஆமா ஆமா.
பார்த்தா கண்ணு கண்ணு குத்திர போறேன்.
இல்லை, நீங்க பாட போறோம்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஓரமாக நிற்கிறது தான் மரியாதை.
ஒரு பாதுகாப்புன்னு நினைக்கிறேன்.
அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு கொலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. பின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா, என் அத்தை நான் பெத்த என் சொத்து என் ரகமா கொத்தோடு முத்து தரவோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. அந்த சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குதடி. ரெண்டான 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 எடுப்பேன் ஒன்னாக ரெண்டாட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராஜாயி கல்யாண வைபோகமே. அலா பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும். Thank you. தவறு இருந்தா மன்னிக்கலாம் ப்ளீஸ்.
எல்லாம் அருமையாக இருந்துச்சு. அதாவது பாட தெரியுதோ இல்லையோ பாடணும்னு முயற்சி எடுத்து பாடியிருக்காரு. அது மாத்திரமில்லை, இந்த பாடல் சேர்ந்து ஆடலும் இருக்கும்போது எல்லாரும் ரசித்தது எவரை தான். அவ பாட்டு எடுபட்டதோ எடுபட்டதோ அது தேவையில்லை,
இந்த பாட்டில் என்ன பிழை கண்டீர்? பாட தெரியுதோ இல்லைன்ட்டாரு டக்குன்னு. மச்சான் நான் கூட நல்லா பாடிட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். முல்லை இவ்வளவு நல்லா பாடுவான்னு தெரிஞ்சிருந்தா நீ பின்னாடி இருந்து பாடு, நான் லிப் மூவ்மெண்ட் கொடுத்து மேட்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லலாம்னு வந்தேன்.
நல்லா பாடியிருக்க.
அதுக்குள்ள உனக்கு பாட தெரியுதோ இல்லையோ ஏதோ சமாளிச்சிட்டாரு. எனக்கு தூக்கி வாரி போடுச்சு. நல்லா பாடலன்னு.
இல்ல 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 இல்ல, thank you மச்சி.
ஆக மொத்தம் சூப்பர்.
நடிகர்கள் நம்ம ஏதோ காமெடி பண்ணோம்.
ஆனா ஜட்ஜி வந்து சரியில்லைப்பா.
இல்ல இல்ல, அவர் பயங்கர இசை ஞானம் உள்ளவர். நமக்கு நல்லா தெரிஞ்சாலும் அதுல சுதி ஏதாவது மிஸ் ஆயிருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
லிரிக்ஸ் சார் ரெண்டு மறந்துட்டேன், I'm very sorry. அண்ணன் ஆடுற டான்ஸ்ல நான் மறந்துட்டேன். அண்ணன் வேற லாஸ்ட்ல பட்டை கலக்கிட்டீங்க. ஆனா ஒண்ணு வாங்கண்ணே, ரஜினி சார் வந்து இந்த ஷோக்கு வந்திருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு நல்லா இருக்கும்.
ம்
ஆனா ரஜினி சாரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, தெரியும்ல.
ம் thanks.
ஆனா ரஜினி சாருக்கே ஒண்ணு பிடிக்கும், அது எல்லாருக்குமே அவர் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அவர் மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, அப்புறம் பேசுவோம். ரஜினி சார் வந்திருந்தா எப்படி இருக்கும்?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மணி குருக்கள் அவங்களுடைய இந்த ஒரு டிஎம்எஸ் ஐயா அவங்களுடைய நினைவுக்காக ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் வந்து எல்லா கலைஞர்களுக்கும் அவங்க அந்த விருது வந்து கொடுத்து அவங்களை பாராட்டுறதை வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி நான் வந்தேன். யாரெல்லாம் வராங்க சொன்னால் நிறைய நண்பர்கள், உங்கள் நண்பர் கிங்காங் எல்லாம் வராங்க, டான்ஸ் எல்லாம் வேற ஆடுறாங்க.
அவங்க உங்களை மாதிரியெல்லாம் நல்லா ஆடுவாங்க. நிறைய நம்ம முத்துக்காளை அண்ணன், முல்லை, விசி குகநாதன் சார், அண்ணாதுரை கண்ணதாசன் அண்ணன், ரமேஷ் கண்ணா சார், நிறைய பேர், நிறைய பேர், நண்பர் மாலி, நிறைய இன்னும் நிறைய பேர் வராங்க. நீங்க வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் சொன்ன வந்தேன். இங்க வந்து இந்த இசைக்கலைஞர்களுடைய அந்த அழகான ஒரு இசை தொகுப்பு, ரொம்ப அற்புதமான ஒரு சூழல், அதை என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த ஆடியன்ஸ், அது எல்லாமே. அண்ட் டிஎம்எஸ் சாருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே நம்ம மணிக்குருக்கள் ஐயாவுக்கு வந்து இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து இருக்கும்போது அவங்கள ரசிக்கிறதுன்றது வேற, அதுல வந்து சுயநலம் இருக்கும். அவங்க மறைஞ்சு பல வருஷங்கள் ஆனதுக்கு அப்புறமும் அவங்க நினைவா மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சியை செய்யறது தான் பெரிய சாதனை. அது வந்து அதுக்கு கடவுளுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்போ இருக்கும்னு சொல்லி நான் வேண்டி.